நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுறேன். ஆக்சுவலா இந்த வீடியோ ஒரு ஷார்ட்ஸாக தான் போடலாம் அப்படின்னு நினைச்சிருந்தேன். ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ள போடலாம் அப்படின்னு பார்த்தேன். ஆனா நிறைய விஷயங்களும் நிறைய விசேஷங்களும் உடைய திருக்கோயிலை பற்றி பேச போறோம். அதனால ஒரு வீடியோவாகவே போட்டலாம், ஒரு நிமிஷத்துக்குள்ள இந்த கோயிலை பற்றி பேச முடியாது அப்படிங்கிறதுனால வீடியோவா போட்டலாம்னு முடிவெடுத்துட்டேன். குலதெய்வ சாபம் என்பது மிக மிக கஷ்டம் தரக்கூடியது. ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா எதுவுமே செட் ஆகாது. சிலருக்கு தொழிலே அமையாது. தொழில் அமைஞ்சாலும் தொடர்ச்சியாக நஷ்டம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். சிலருக்கு ஆண் வாரிசு தோஷம் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும். சிலருக்கு வாரிசு தோஷமே ஏற்படும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஆயுள் தோஷங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு. சில குடும்பத்துல எல்லாம் ஆம்பளைங்க சின்ன வயசுல இறந்துகிட்டே இருப்பாங்க. சில குடும்பத்துல குழந்தைகள் வந்து அபார்ட் ஆகுறது, இல்லை குழந்தைகளுக்கு நோய் நொடிகள் பாதிக்கப்படுறது. சிலர் பார்த்தீங்கன்னா குடும்பத்தோடு ஒன்றாகவே இருக்க முடியாத சூழ்நிலையில வேலை வெட்டிக்காக ஏதோ காரணத்தினாலேயோ தூரமாக தனியாக போய் வாழ்ந்துகிட்டே இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள். சில குடும்பத்துல பாத்தீங்கன்னா பெண்கள் மறு வரக்கூடிய வீட்டுக்கு வரக்கூடிய மருமகள் நிம்மதியாகவே இல்லாத அமைப்பு. சில பேர் பாத்தீங்கன்னா எவ்வளவு உழைச்சாலும் முன்னேற்றம் இல்லாத அமைப்பு என்று ஜாதகர்களை ரொம்ப படுத்தி எடுக்கும். அதை அனுபவித்தவர்களுக்கே அதனுடைய கஷ்டம் என்ன அப்படிங்கிறது தெரிய வரும். இப்பேற்பட்ட குலதெய்வ சாபத்தை நீக்கக்கூடிய வல்லமை கொண்ட கோயில் தமிழ்நாட்டுல ஒன்று உள்ளது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள லலிதாம்பிகை சமேத மேகநாத சுவாமி திருக்கோயில் திருமீயச்சூர். மயிலாடுதுறை அருகில பேரளத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துல இந்த கோயில் அமைந்துள்ளது. பண்டாசுரன் எனும் அரக்கனை அழிக்க பராசக்தி லலிதாம்பிகை எனும் அவதாரம் எடுக்கிறார். அசுரனை அழித்த பராசக்தி உக்கிரம் குறையாம இருக்கிறதுனால சிவபெருமான் என்ன பண்றாருன்னா மனோன்மணி எனும் திருநாமத்தோடு பூலோகத்துல பிறந்து தவம் செய்யுமாறு பணிக்கிறார். அவ்வாறு அம்பிகை மனோன்மணியாக பிறப்பெடுத்த திருத்தலம் தான் இந்த திருமீயச்சூர் ஆகும். தன்னுடைய முகத்திலிருந்து வசின்யாதி வாக் தேவதைகள் என்பவர்களை வர வரவழைத்து தன்னை ஆயிரம் திருநாமங்களால வர்ணிக்கும்படி கட்டளையிடுகிறார் அம்பாள். இதுவே ஸ்ரீமாத்திரை என துவங்கக்கூடிய லலிதா சகஸ்ரநாமம் ஆகும். சகஸ்ரநாமம் என்பதை பார்த்தீங்கன்னா ஆயிரம் பேர்களை சொல்லி செய்யக்கூடிய அர்ச்சனையாகும். ஆக இங்கே தனக்குத்தானே அம்பாள் வந்து ஆயிரம் பேர்களால தன்னை புகழும்படி திருநாமங்களை சொல்லி வர்ணிக்கும்படி கூறினதுனால அம்பிகையினுடைய பெயரினாலேயே லலிதா சகஸ்ரநாமம் என்று இது அழைக்கப்படுகிறது. நம்முடைய வீட்டில் பிறக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு நல்ல பெயர்களை தேர்ந்தெடுப்பதற்கு அற்புதமான ஒரு சோர்ஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த லலிதா சகஸ்ரநாமம் ஆகும். இந்த லலிதா சகஸ்ரநாமத்துல ஆயிரம் பேர்கள் இருக்கு. பெண் குழந்தைகளுக்கான பேர்கள் உண்டு. அதனால நமக்கு ஏதாவது குழந்தைகளுக்கு பேர் எடுக்கணும்னா இந்த லலிதா சகஸ்ரநாமத்திலேருந்து உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு பிறக்க போற குழந்தைகளுக்கு பேரை தேர்ந்தெடுங்க. இது இந்த இடத்துல சொல்லணுன்றக்காக சொல்றேன். சரி, இப்ப ஆக இந்த லலிதா சகஸ்ரநாமம் பாடப்பட்ட திருத்தலமே இந்த திருத்தலமாகும். இந்த லலிதாம்பிகையை போற்றி பாடப்பட்டதுதான் அந்த லலிதா சகஸ்ரநாமம் ஆகும்.
ஒரு முறை சூரியன் அகம்பாவத்தோடு நடந்து கொள்ள சிவபெருமான் சூரியனை சபித்து விடுகிறார். சூரியன் சாப விமோச்சனம் பெற இந்த திருத்தலத்துல தான் ஏழு மாதங்கள் கடுமையாக தவம் இருந்து சாப விமோச்சனம் பெறுகிறார். ஜோதிடத்துல சூரியன் முன்னோர்களை, நமது பரம்பரையை, நமது பித்ருக்களை குறிக்கக்கூடிய கிரகமாகும். அதனால சூரியனே இங்கே சாப விமோச்சனம் பெற்றதுனால நாமும் ஏழு முறை இந்த திருத்தலத்திற்கு சென்று வழிபட்டு வந்தா நமது குலதெய்வ சாபம், குடும்ப சாபம், பித்ரு தோஷம் அனைத்தும் நீங்கி வாழ்க்கையில முன்னேற்றங்கள் அடையலாம். இங்க அம்பிகையை பார்த்தீங்கன்னா லலிதாம்பிகை, சவுந்தரநாயகி, மேகலாம்பிகை அப்படிங்கிற பேர்ல விளங்குகிறார். ஸ்ரீ சக்கர பீடத்துல ராஜ சிம்மாசனத்துல ஒரு அரசியாக வீற்றிருக்கிறார். அபயவரத ஹஸ்த முத்திரையுடன் வலது காலை மடித்து இடது காலை தொங்க விட்டு அருளாட்சி செய்கிறார். இங்கே வலது காலை மடித்த அம்பிகையை காண்பது மிக மிக அரிதானதாகும். எல்லா சிவஸ்தலங்களையும் பார்த்தீங்கன்னா சிவனை வழிபட்ட பின்பே அம்பிகையை வணங்க வேண்டும். வெகு சில கோயில்களில் மட்டுமே அம்பிகையை வணங்கிவிட்டு சிவனை வழிபட வேண்டும். அத்தகைய அரிதான கோயில்களில் இந்த திருக்கோயிலும் ஒன்று. சூரியனுக்கு உகந்த ரத சப்தமி இந்த திருக்கோயில்ல சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சூரியன் சாப விமோச்சனம் பெற்ற நாளே ரத சப்தமி என்ற ஒரு விழாவாக வருஷந்தோறும் கொண்டாடப்படுகிறது. அது இந்த கோயில்ல சூரியன் சாப விமோச்சனம் பெற்றதுனால இந்த கோயில்ல ரத சப்தமி சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த கோயிலில் உள்ள குளத்திற்கு கூட சூரிய புஷ்கரணி என்றே பெயராகும். சூரியனுக்கு சனி, யமன் இருவருமே மகனாக பிறந்ததும் இந்த திருத்தலத்திலேயே. இந்த திருத்தலத்துல தான் யமன் வழிபட்டு ஆயுள் நீட்டிக்கப்பட்டதாக ஒரு ஐதீகம் உண்டு. அதனால ஆயுள் தோஷம் நீங்குவதற்காகவும் தீராத நோயை தீர்ப்பதற்காகவும் வழிபட வேண்டிய சிறந்த ஸ்தலம் இதுவாகும். அகத்தியருக்கும் பார்த்தீங்கன்னா நவரத்தினங்களாக இந்த அம்பிகை காட்சியளித்த ஸ்தலம் இதுவாகும். குலதெய்வ தோஷம், திருமண தடை, புத்திர தோஷம், ஆயுள் தோஷம், ராகு கேது தோஷம் என அனைத்து விதமான தோஷமும் நீங்கக்கூடிய ஸ்தலம் இது. அற்புதமான ஸ்தலம். வாய்ப்பு கிடைக்கும் போது நிச்சயம் நீங்க ஒரு முறை போயிட்டு வாங்க. உங்களுடைய குலதெய்வ அனுகிரகம் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் அடுத்தடுத்து முன்னேற்றங்களும் உண்டாகும். சரி, உங்களிடமிருந்து இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். யாருக்காவது தேவைப்பட்டாலும் இந்த பதிவை அவங்களுக்கு ஃபார்வர்டு பண்ணுங்க. அந்த புண்ணியம் வந்து உங்களை சேரட்டும். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.